ஒரு குழந்தைய அவங்க பெற்றோரோ இல்லை யாரோ திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்க, அதை பார்க்குற யாராக இருந்தாலும் என்னப்பா அந்த குழந்தை எதுக்கு பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கு, அந்த குழந்தை என்ன தான் பண்ணுச்சு அப்படின்வாங்க. அந்த குழந்தை தப்பு பண்ணுச்சோ தப்பு பண்ணலையோ, ஆனால் அதோடைய காரணத்தை சொன்னாலும் சின்ன வயசு தானே, இப்போ தானே, போக போக பெரியவனாக ஆக சரியாக போகும் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆறுதல் கூட இல்லாமல் இன்னைக்கு நாம் தமிழருடைய சீமான் ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுக்கும்போதெல்லாம் விஜயே தாக்கி தாக்கியே பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஆனால் இதுவரை பேசிக்கொண்டிருந்த திமுக விஜயை வந்து டார்கெட் பண்ணாமல் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் சீமான் விஜயை விமர்சனம் பண்ணுவதே ஒரு குறியாக வைத்திருக்கிறார். இது எதை காட்டுதுன்னா பழைய விஜயகாந்த் அவர்களை காட்டுது. விஜயகாந்த் அவர்களை ஊடகங்கள் பல விதமாக வந்து சித்தரித்து சித்தரித்து அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட வீழ்ச்சிக்கும் சீமானுடைய வீழ்ச்சிக்கும் இந்த ஊடகங்கள் விஜய் வந்து தாக்குவது போல எடுத்து கொடுத்து வீழ்ச்சி அடைய வைக்க பார்க்குறாங்களா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி கீழே லைக் இருக்கும், லைக் பண்ணுங்கள். இந்த video பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும். விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தியை வந்து வீழ்ச்சி அடைய வைத்த பெருமை யாருக்குன்னா அது ஊடகங்களுக்கு தான் இருக்குது. ஊடகங்கள் ஒவ்வொரு முறையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கும்போதெல்லாம் எதுவாச்சும் தேவையில்லாத கேள்வியில கேட்டு சீண்டி சீண்டி அவர் கோவப்படுத்தி கோவப்படுத்தி அதவே வந்து இஷ்யூ பண்ணி அவரை வந்து ஒரு தவறானவராக காட்டுனாங்க. அதுக்கு இங்கே இருக்கிற சில கட்சிகள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எந்த கட்சி இந்த வேலையை பார்த்ததுன்னு, அந்த கட்சிகள் அவரை வீழ்ச்சி அடைய வச்சுச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு விஜயை வைத்து அவர்கள் செய்கிறாங்கன்னு சொல்லலாம். திமுக இதுவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த உடைய மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை மாவட்ட செயலராக இருக்கட்டும், முக்கியமான ஒரு விஐபிகள் ஃபுல்லாக வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணுவதே ஒரு குறியாக வச்சுருந்தாங்க. இப்போ டக்குன்னு நிறுத்திட்டாங்க. விஜயை பற்றி பேச்சே கிடையாது. ஆனால் சீமான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஊடகங்களை சந்திக்கும் போதெல்லாம் விஜயை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்ட உடனே இவர் வந்து எமோஷனல் ஆகி எதுவாச்சும் குண்டாக்கா மண்டாக்கா எதாச்சும் பதில சொல்கிறாரு, திட்டுறாரு. இது எங்கே காட்டுதுன்னா விஜயகாந்த் அப்படியே காட்டுது. மறுபடியும் மறுபடியும் விஜயை வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த குழந்தை கதை சொன்ன மாதிரி தான், என்னையா இது எப்போ பார்த்தா இப்போ தான் அரசியலுக்கே வந்திருக்க, ஒரு கவுன்சிலர் கூட நிற்கலை, அந்த ஆள் போட்டு இந்த திட்டு திட்டுற நீங்க அப்படின்னு சொல்லி சீமானை தவறான நோக்கத்தில் எல்லோரும் பார்க்க வேண்டிய வரும். இந்த பயங்கர கோபக்காரரா, எதுவுமே எதுவுமே இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அன்று பார்த்த அதே கேப்டன் பார்த்த பார்வை இன்று சீமானையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதை வந்து பத்திரிகையாளர்கள் செய்கிறாங்கன்னு தெரியலாம். இதுக்கு சில கட்சிகள் இருக்கு. சீமானை வந்து கட்சியை வந்து வீழ்த்துறதுக்காக இந்த வேலையை சீமான்ட்டு போய் இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்றோட அனுப்பியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீமான் இது புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக திமுக விஜய் திமுக விஜய் விமர்சனம் பண்ணதை நிறுத்துனாங்க அப்படின்னா, விஜயை வந்து விமர்சனம் பண்ண பண்ண அவருடைய வளர்ச்சி கூடிக்கிட்டே இருக்குது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தா, விஜய் விமர்சனம் பண்ண பண்ண இந்த நடுத்தர வர்க்கத்து ஓட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டுகள்லாம் மாறிடும். என்னையா இந்த ஆளை போட்டு இந்த மாதிரி திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் திமுகவுக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே சரி இனிமேல் விஜய் வந்து தாக்கி அதிகமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுங்குறாங்க. அப்போ அதிகமாக தாக்கி பேசணும். பேசுறதுக்கு யார் சரியான ஆள் அப்படின்னா அங்கே தான் சீமான் உள்ள வைக்கிறாங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காண்டுவாங்களா அந்த மாதிரி விஜய் தாக்குற மாதிரி இருக்கும். இதை வச்சு மக்கள்கிட்ட வந்து சீமான் ஒரு கோபக்காரரு, இருந்தாலும் ஒரு வன்மம் பிடிச்சவர் அப்படின்ற ஒன்று காட்டி அவருடைய இமேஜையும் சரி அவருடைய கட்சியும் வீழ்ச்சி அடைய வச்சலாம்னு சொல்லி ஊடகங்களை விட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் விஜயை பற்றி பேச பேச அவரும் விஜயை பற்றி தரக்குறைவாக பேச ஆரம்பிக்கிறார். இது நல்லதுக்கு அப்படின்னா நல்லதுக்கே கிடையாது. இது வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்துவதற்கான வேலை. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து விஜயகாந்தவே சொல்லிக்கலாம். இது கூட வந்து சீமானுக்கு தெரியலையா? விஜயகாந்துடைய எவ்வளோ ஒரு ஜாம்பவான இருந்த அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னா அந்த ஊடகங்கள் தான், கேட்ட கேள்வி தான். அதே விஷயத்தை தான் இன்னைக்கு சீமான்ட்டையும் பண்ணுறாங்க, நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் சீமானுக்கு தெரியாதா? இல்லை சீமானை சுற்றி இருப்பவங்களுக்கு தெரியாதா? உடனே விஜயை பற்றி பேசணும், உடனே விஜயை பற்றி ஒரு கேள்வி கேட்ட உடனே இவங்களுக்கு சந்தோஷம், அப்பா பேசுறது ஒன்று கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது நல்லதுக்கு அப்படின்னா நல்லதுக்கே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இவங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி வந்து விஜய்கிட்ட கூட்டணி சேரு கூட்டணி சேரு அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பயம் அப்படின்னு பார்த்தா தாங்கிட்ட இருக்கிற வாக்குகள் போயிருமோ, வாக்குகள் வந்து விஜய் பக்கம் போயிருமோ, நம்ம போன தடவை வாங்கின பெர்சன்டேஜோட குறைஞ்சி போகுமோன்னு பயம் தான் இருக்குது. பயம் இருந்தாலும் இது வரைக்கும் விஜய் வந்து விமர்சனம் பண்ணாலும் அங்கே என்ன வாக்குகள் வருமோ அதுதான் வரும். எந்த வாக்குகள் பிரிஞ்சு போகுமோ பிரிஞ்சு தான் போகும். ஆனால் இங்கே அவங்க கட்சி ஆரம்பித்தது அப்படின்னு ஒரு நோக்கத்தை பார்த்தா திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற விஷயம்தான். நாம் தமிழராக இருக்கட்டும், இங்கே இந்த பக்கம் வெற்றி கழகமாக இருக்கட்டும், ரெண்டுமே திமுக வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற காரணம். ஆனால் இங்கே ரெண்டும் முட்டிக்கிறது. அப்போ திமுக வீழ்த்த முடியுமாண்டா? வீழ்த்த முடியாது. இதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா சீமான் தான். இது வரைக்கும் விஜயை பற்றி பல விமர்சனங்கள், பல அவதூறுகள், வாய்க்கு வராத வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் விஜய் ஒரு வார்த்தை கூட சீமானை பேசவே இல்லை. ஏன்னா இது அரசியல் நாகரிகம். அரசியல் நாகரிகத்தை வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகனும் சரி சீமானும் சரி அரசியல் நாகரிகத்தை யாரிடம் கற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னா விஜய்கிட்ட தான். விஜய் வந்து இது வரைக்கும் சாதாரணமாக கூட பேசலை, இந்தளவு தரைக்குறவாக பேசுகிறான்னு தெரியல. இதில் அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது வேணும். அதை இவங்ககிட்ட கற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, இது வந்து விஜயகாந்துடைய வீழ்ச்சிக்கு எப்படி இந்த ஊடகங்கள் காரணமாச்சோ அதே மாதிரி சீமானுடைய வீழ்ச்சிக்கும் இந்த ஊடகங்கள் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதோட அறியாமல் சீமான் பேசுகிறார். எப்பொழுது இவர் புரிந்து கொண்டு அரசியல் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம்.